அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நமக்கு குருவாக வாய்க்கப்பட்டிருக்கிறார். ஒரு ஆன்மாவிற்குரிய வரங்கள் என்று மூன்றை நம்முடைய நூல்கள் குறிப்பிடுகிறது. ஒன்று, அந்த ஆன்மா மனித பிறவி எடுத்திருக்க வேண்டும். இரண்டாவது, அந்த ஆன்மாவிற்கு இறைவனை உணரக்கூடிய நாட்டம் இருக்க வேண்டும். மூன்றாவது, அந்த ஆன்மா ஒரு நல்ல குருவை பெற்றிருந்தால் அது ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டதாக நாம் கருதலாம் என்று சொல்வோம். அந்த வகையிலே பார்க்கிற போது வேதாத்திரி மகரிஷி அவர்களை நாம் குருவாக பெற்ற நாம் மிகச்சிறந்தவர்கள். இந்த பிறவியில் அந்த குருவினுடைய பரிபூரணமான ஆசீர்வாதத்தையும் அவருடைய வழிகாட்டுதல்களையும் முழு மனதோடு நாம் மேற்கொண்டு நாம் உய்ய வேண்டும். பொதுவாக குரு என்பவர் ஸ்தூலமாக இருப்பதை விட நமக்கு சூட்சமமாக அவர் நல்ல வழிகாட்டுகிறார். ஒரு சீடனுடைய முன்னேற்றத்திற்கு குரு மிகப்பெரிய பங்களிக்கிறார். திருவாரூர்ல குரு தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் அப்படின்று ஒரு பெரிய மகான் ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தார். அவர் ஒரு முறை திருவாரூர் ஓடம்போக்கி ஆற்றங்கரையிலே அமர்ந்து தியானம் மேற்கொண்டிருக்கிற போது அன்பர்கள்லாம் சுற்றி இருக்கிறாங்க. வலது கையை மேலே உயர்த்தி கீழே கொண்டு வந்து ஏதோ ஒரு பொருளை வைப்பதை போல வைக்கிறார். அபயம் என்று சொல்லுகிறானே என்ற ஒரு வார்த்தையினையும் அவர் சொல்கிறார். அதே சமயத்தில் ஸ்ரீரங்கத்தில் ஒரு கொத்தனார், குரு தட்சிணாமூர்த்தி அவருடைய சீடராக இருந்த அந்த கொத்தனார் சாரத்திலிருந்து கீழே தவறு விழுகிற போது தட்சிணாமூர்த்தி சுவாமிகளுக்கே அபயம் என்று அவர் கூச்சலிட்டுக் கொண்டே விழுகிற போது எந்த விதமான ஆபத்தும் இல்லாமல் யாரோ ஒருவர் கையால் ஏந்தி கீழே விட்டதை போல இருக்கிறது என்று அந்த சீடன் சொல்கிறார். நினைத்து பாருங்கள், ஸ்ரீரங்கத்திலே விழக்கூடிய ஒருவரை திருவாரூரிலிருந்து கையிலிருந்து ஏந்தி காப்பாற்றுகிற குரு தட்சிணாமூர்த்தியை போல மகான்கள் என்றைக்கும் இருந்து கொண்டே இருக்கிறார்கள். அவர்கள் வாழையடி வாழையாக வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு முறை நம் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு என்ஜினியர் வடநாட்டில் வேலை பார்க்குறாரு. அவருக்கு தியானம் இருக்கணுங்கிற ஆசை. நண்பர்கிட்ட சொல்றார், நான் தியானம் கற்றுக்கொள்ள வேண்டும், எப்படி கற்றுக்கொள்ள வேண்டும் தெரியலையே, யாராவது நல்ல ஒரு வழிகாட்டி இருந்தால் சொல்லு அப்படிங்கிறாரு. இந்த நண்பர் என்ன செய்கிறார், நம்முடைய மனவளக்கலை பாகம் 1 புத்தகத்தை கொடுத்து இதை படிச்சு பாரு, உனக்கு தெளிவு வரும் அப்படிங்கிறாரு. அந்த புத்தகத்தை அவர் படிக்கிற பொழுது இந்த புத்தகத்தை வாங்கின உடனேயே அவர் சொல்றார், இந்த மகானை நான் பார்த்திருக்கிறேன், எனக்கு கனவில் இவர் வந்தாரே, எனக்கு தீட்சையெல்லாம் கொடுத்தாரே என்று அவர் சொல்லியிருக்கிறார்.
என்னப்பா இப்பதானப்பா உனக்கு புத்தகமே கொடுக்குறேன், எப்படி இந்த மகான் உன் கனவு வந்திருக்க முடியும்? இல்லை இல்லை, இவர் தான் எனக்கு வந்தார் என்று அவர் சொன்னார். இது சம்பந்தமாக ஒரு முறை மகரிஷி அவர்களை சந்தித்த போது கேட்டபோது மகரிஷி அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒன்று. அதுவா, எப்பயாவது சூட்சமமாக சென்று நான் சிலருக்கு தீட்சை அளிப்பது வழக்கம் என்று மகரிஷி அவர்கள் குறிப்பிட்டதாக அந்த நூலிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது என்றால், மகரிஷி அவர்கள் எல்லோருக்குமே சூட்சமமாக தேவையானவர்களுக்கு அருள் புரிபவராக இருக்கிறார். ஒரு சம்பவம், பகவான் ரமணர் அவர்கள் தன்னுடைய ஆசிரமத்திலே இருந்தபோது அந்த காலத்துல இரவு நேரத்துல 2-3 திருடர்கள் உள்ளே வந்து அந்த பொருட்கள் எல்லாம் திருடி கொண்டு போகிறார்கள். ரமணருக்கு என்ன கவலைன்னா, நமக்கு உதவுற அளவுக்கு நமக்கு ஒண்ணுமே இல்லையே அப்படி என்று அவர் படுத்திருக்கிறார். வேணா காதுல உள்ள கழுக்கனையாவது கழட்டிட்டு போட்டுன்னு திரும்பி படுக்கிறார். இந்த சம்பவம் நம்ம வரலாற்றில் படிச்சிருக்கிறோம். இதே மாதிரி மகரிஷி அவர்கள் சென்னை ஆசிரமத்துல இருக்கிற போது ஒரு திருடன் குழாவை பிடிச்சிக்கிட்டு மேலே ஏறி அவருடைய அறைக்கு சென்று விலை உயர்ந்த பொருட்கள் ஏதாவது இருக்குமான்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லை. இருந்தது ஒரே ஒரு டைம் பீஸ் வாட்ச் மட்டும்தான். அதை எடுத்துட்டான். மகரிஷி அவர்கள் இதை பார்த்துவிட்டு அவனை வாழ்த்துகிறார். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். திருடனுக்கு இந்த சத்தத்தை கேட்ட உடனே பயந்து போய் அவன் ஓடிட்டான். ஒரு 2-3 நாட்களுக்கு பிறகு மகரிஷி அவர்களுடைய ஆசிரமத்திற்கு முன்னால் வந்து அவன் சொல்றான், நான் வந்தேன், இதை எடுத்தேன், அப்போ அந்த சாமியார் என்னை வாழ்க வளமுடன் வாழ்த்துறாரு, அதிலிருந்து அந்த குரல் எனக்கு என்னமோ பண்ணுது, இந்த கடிகாரம் டிக் டிக்னு சத்தம் கேட்குதோ இல்லையோ, அவர் குரல் மட்டும் வாழ்த்துவது போலவே இருக்குது, அதனால அதை கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன் என்று சொன்னார். அன்பர்கள் மகரிஷியிடம் அவனை அழைத்து சென்றார்கள். மகரிஷி அவனை உட்கார வைத்து உபசரித்து அவனுக்கு அறிவுரைகளை கூறி 2 ரூபாய் பணத்தையும் கொடுத்து அனுப்பி வைத்தார்கள் என்று படிக்கிறோம். அருட்காப்பு என்பது மகரிஷி அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு வளையம். அருட்காப்பை நம்ம சரியா எப்போதும் பயன்படுத்த வேண்டும். தேவையான போது அருட்காப்பு நம்முடைய உயிர் காப்பதாக அமையும். இதுக்கு 2 சம்பவங்களை நம்ம சொல்லலாம். அதாவது ஒரு அம்மா மகரிஷி அவர்களிடம், என்னுடைய தோட்டத்தில் இருக்கக்கூடிய மோட்டர்லாம் திருடு போயிடுது, திருடர்கள் எடுத்துட்டு போயிடுறாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல என்று வருத்தமாக சொன்னாங்க. மகரிஷி அவர்கள் அருட்காப்பை பற்றி சொல்லி ஒரு தன்னுடைய படத்தின் பின்னால் அருட்காப்பை எழுதி கொடுத்து இதை கொண்டு இந்த மோட்டார் ரூமில் வைத்திரு என்று சொல்லியிருக்கிறார்கள். அதில் போல அந்த அம்மா கொண்டு மோட்டார் ரூமில் அந்த மகரிஷியினுடைய புகைப்படத்தையும் அருட்காப்பு எழுதப்பட்ட அந்த புகைப்படத்தை வச்சுட்டு இருக்காங்க. ஒரு 2-3 நாட்களுக்கு பிறகு ஒரு திருடர்கள் இருவர் வந்து என்ன பண்றாங்கன்னா, அந்த மோட்டரை கழட்டிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறான். மோட்டரெல்லாம் கழட்டிட்டான், ஆனால் எடுத்துகிட்டு போகல, அங்கேயே போட்டுட்டு தப்பிச்சு ஓடிட்டான். அப்போ நண்பன் கேட்டிருக்கான், ஏன் எல்லாத்தையும் கழட்டிட்டு ஏன் போட்டு வந்துட்ட அப்படின்ற போது, நான் கழட்டிட்டு புறப்படும் போது ஒரு வயதான கிழவர் பெரிய தடியோடு பயங்கரமாக என்னை அடிக்க வந்தார், அவரிடம் தப்பிக்க வேறு வழி இல்லை, ஆகவே போட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னார். இதிலிருந்து அருட்காப்பு ஒரு சூட்சமமாக அவர்களை காப்பாற்றி இருக்கிறது என்று நமக்கு தெரியும். இன்னொரு சம்பவம், மகரிஷி அவர்கள் எந்த அளவிற்கு சூட்சமமாக நமக்கு உதவுகிறார்கள் என்பதற்கான ஒரு சம்பவம். அன்னை லோகாம்பாள் அவர்கள் கூடுவாஞ்சேரியில் இருக்கிறார்கள். மகரிஷியுடைய ஆசிரமம் தீநகரில் இருக்கு. பெரும்பாலும் உணவு எடுத்துச் செல்வது வழக்கம். ஒரு முறை இப்படி மகரிஷி அவர்களுக்கு உணவை எடுத்துக்கொண்டு அன்னை லோகாம்பாள் அவர்கள் பேருந்தில் பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். பேருந்து ஒரு குறிப்பிட்ட இடம் போன உடனே திடீரென்று என்னவோ தோன்றியதை போல அந்த அம்மா அன்னையார் அவர்கள், டிரைவர் வண்டியை நிறுத்துங்க என்று கத்தி இருக்கிறார். இந்த அம்மாவினுடைய தொனியும் அந்த கத்துகிற விதத்தையும் பார்த்து பயந்து அந்த டிரைவர் உடனடியாக வண்டியை நிறுத்திவிட்டார். திரும்பி ஏமா நிறுத்த சொன்ன என்று கேட்பதற்குள் ஒரு சம்பவம் நடைபெற்றது. எங்கிருந்தோ ஒரு லாரி பிரேக் அறுந்து போய் இந்த பேருந்துக்கு முன்னால் சென்று எதிரே இருந்த சுவற்றில் மோதி நின்றதை அந்த பேருந்தில் இருந்தவர்கள் அனைவரும் பார்த்தார்கள். டிரைவருக்கு உண்மை புரிந்துவிட்டது, இந்த அம்மா ஏன் நிறுத்த சொல்லியிருக்கிறது. அந்த அம்மா நிறுத்த சொல்லவில்லை என்றால், அன்னை நிறுத்த சொல்லவில்லை என்றால் ஒரு மிகப்பெரிய விபத்து நிகழ்ந்திருக்கும். அந்த பஸ்ஸில் உள்ள பயணிகளுக்கும் ஆபத்து இருந்திருக்கும். அப்போ அந்த அன்னையிடம் கேட்டபோது, எப்படிம்மா அதை சொன்னீங்க என்று கேட்டபோது அம்மா சொன்னார்கள், நான் அமைதியாக இருந்தேன், ஏதோ ஒரு குரல், ஒரு உள்ளுணர்வு எனக்கு தோன்றியது, கத்த வேண்டும் போல் இருந்தது, ஆகவே தான் நான் செய்தேன் என்று. இங்கே என்ன நடந்திருக்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால், அம்மாவினுடைய ஆன்மாவில் மகரிஷியர்கள் சூட்சமாக எழுந்து அந்த விபத்தினை தடுத்து இருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்படி சம்பவங்களை எல்லாம் பார்க்கிற போது குரு என்பவர் எல்லோருக்கும் எப்போதும் உதவுவராக இருப்பார் என்பதை நாம் பார்க்கிறோம். எண்ணங்களின் வலிமையை பற்றி சொல்ற போது மகரிஷி அவர்கள் செய்த ஒரு செயலை நாம் குறிப்பிட வேண்டும். அப்போது தியாகராஜ நகரிலிருந்து கூடுவாஞ்சேரிக்கு வருவதற்கு இரவு நேரத்திலே அவர்கள் ட்ரெயினை பயன்படுத்துவது வழக்கம்.
அது ட்ரெயின் வந்து எப்பயுமே 9:30க்கு புறப்பட்டுரும். அன்றைக்கு ஒரு முறை லேட் ஆகிவிட்டது. நண்பர் சொன்னார், இன்னைக்கு ட்ரெயின் இருந்தால் நல்லா இருக்கும், நம்ம போகிறதுக்குள்ளே போயிடுவேன், நம்ம போகிறதுக்கு இன்னும் ஒரு 20 நிமிஷம் ஆகும், அதுக்குள்ளே ட்ரெயின் போயிடுமே என்று அவர் கவலையோடு சொன்னார். உடனே மகரிஷி அவர்கள், கவலைப்படாதீர்கள், அந்த ட்ரெயின் போவாது, நான் போகும் வரையிலும் அந்த ட்ரெயின் காத்திருக்கும் என்று சொன்னார். எப்படி இப்பயே 9:30 ஆகிவிட்டதே, எப்படி இருக்கும் என்று சொன்னபோது மகரிஷி அவர்கள் சொன்னார்கள், இல்லை, நான் ஒரு ஆன்மீக சாதனை செய்து கொண்டிருக்கிறேன். அந்த எண்ணத்தின் வலிமையினால், தவத்தின் வலிமையினால் நான் அந்த ட்ரெயினை நிறுத்தி வைப்பேன் என்று அவர்கள் சொன்னார்கள். அதன்படி அங்கே போய் பார்த்தா 9:50க்கு அந்த ட்ரெயின் அங்கே ஏதோ பழுது என்று நின்று கொண்டிருந்தது. இவர்கள் போனவுடன் பழுது சரி செய்யப்பட்டு அந்த ட்ரெயின் புறப்பட்டு விட்டது. அப்போது மகரிஷி அவர்கள் சிந்திக்கிறார்கள், நான் எண்ணத்தின் வலிமையை பயன்படுத்தி ஒரு ட்ரெயினை நிறுத்திவிட்டேன், ஆனால் அந்த ட்ரெயினில் பயணம் செய்யக்கூடிய 1500 பேர் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வேலை இருக்கும், அதையெல்லாம் நாம் தடுத்த ஒரு பாவச்செயல் செய்தவனாகிவிட்டேனே என்று அவர்கள் வருந்தினார்கள். அதிலிருந்து அவர்கள் இதை போல ஒரு செயலை செய்வதில்லை என்று அவர்கள் சங்கல்பம் எடுத்துக்கொண்டார்கள் மகரிஷி. ஏனால் சக உயிர்கள் துன்பப்படுவதை மகரிஷி அவர்கள் விரும்ப மாட்டார்கள். இந்த எண்ணத்தின் வலிமை பற்றி சொல்வதற்கு இன்னொரு உதாரணத்தை நான் சொல்ல வேண்டும். ஒரு முறை மகரிஷி அவர்கள் இந்த மைண்ட் என்ற புத்தகத்தை எழுதி கொண்டிருந்த போது நண்பர் வருகிறார் ஒருவர், அவரோடு பேசிக் கொண்டிருக்கிறார். பேசிக் கொண்டிருந்த போது செல்லும் போது அவர் சொன்னார், எனக்கு நீங்க சொல்ற கருத்துக்களை பலது உடன்பாடு இல்லை. ஒருவருடைய மனதின் மூலம் இன்னொருவருடைய மனதில் நாம் எல்லாம் எண்ணத்தின் மூலம் நம்ம எல்லாம் கருத்துக்களை திணிக்க முடியாது என்பதாக அவர் சொன்னார். அப்ப நண்பர் சொன்னார், நான் இன்றைக்கு ஒரு 4 மணிக்கு நான் வருகிறேன் என்று மகரிஷியிடம் விடைபெற்று சென்றார். மகரிஷி அவர்கள் ஒரு பேப்பரை எடுத்து, இன்று மாலை நீங்கள் வரும்போது 2 மாம்பழங்கள் வாங்கி வர வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தை எழுத்தாக எழுதி அதை மடித்து மேஜையிலே வைத்து விட்டார். நண்பர் அதை போல 4 மணிக்கு வருகிறார். கையிலே ஒரு பை இருக்கிறது. மகரிஷி அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார். அந்த பையிலிருந்து 2 மாம்பழத்தை எடுத்து கொடுத்து சொன்னார், ஏதோ வாங்கணும்னு தோணுச்சு, அதை வாங்கி வந்திருக்கிறேன் என்று. பொதுவாக இந்த மாதிரி பொருட்களை வாங்கி வரக்கூடிய அன்பர் கிடையாது அவர். மகரிஷி அவர்கள் இன்று வரும்பொழுது நீங்கள் மாம்பழம் வாங்கி வர வேண்டும் என்ற அந்த எண்ணத்தை அவர் செயலாக மாற்றியிருக்கிறார். மகரிஷி அவர்கள் அந்த காகிதத்தை எடுத்து இதை படித்து பாருங்கள் என்று சொன்ன போதுதான் அந்த நண்பருக்கு உண்மை புரிந்தது. ஓ, எண்ணத்தின் வலிமை இப்படி இருக்கிறதா என்பதை அவர் புரிந்து கொண்டார்.
இதிலிருந்து எண்ணத்தின் மூலம் கூட மற்றவர்களுடைய மனதை ஊடுருவ முடியும் என்பதை மகரிஷி அவர்கள் எடுத்துரைக்கிறார். ஒரு முறை ஐநா சபையில ஜவஹர்லால் நேரு அவர்கள் பேசுவதாக இருந்தது. உலக அமைதியை பற்றி இந்தந்த வார்த்தைகளை ஜவஹர்லால் நேரு அவர்கள் பேச வேண்டும் என்று அந்த வேர்ட்ஸை கூட முடிவு செய்து மகரிஷி அவர்கள் எண்ணத்தின் மூலம் சொன்னார். நண்பர்களிடம் சொன்னார், நீங்கள் பாருங்கள், ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்தந்த வார்த்தைகளை எல்லாம் பயன்படுத்தி பேசுவார் என்று. அதை போல அந்த ஐநா சபை உரையிலே அன்றைக்கு பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் மகரிஷி குறிப்பிட்ட அதே வார்த்தைகளை பயன்படுத்தி அங்கு உரையாற்றியதையும் நாம் அறிகிறோம். ஆகவே நாம் எண்ணத்தை மிகச் சரியாக பயன்படுத்துகிற போது வாழ்க்கையிலே நம்மால் உயர்வடைய முடியும்.